அருள்மிகு நாகநாத சுவாமி திருக்கோயில்திருநாகேஸ்வரம். இக்கோயில் கும்பகோணத்திலிருந்து காரைக்கால் செல்லும் சாலையில் ஆறு கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது. அப்பர், சுந்தரர், திருஞான சம்பந்தர் ஆகிய மூவராலும் பாடல் பெற்ற தலமாகும். தேவார பாடல் பெற்ற காவிரி தென்கரை தலங்களில் இது இருபத்தி ஒன்பதாவது சிவத்தலமாகும். பெரிய புராணம் இயற்றிய சேக்கிழார் இத்தல ஈசன் மீது அளவற்ற பக்தி கொண்டிருந்தார். அவரும் இக்கோயிலுக்கு திருப்பணி செய்துள்ளார். அவருக்கு இக்கோயிலில் அமர்ந்த நிலையில் சிலை உள்ளது. நவக்கிரகங்களில் ஒன்றான ராகு பகவானுக்கு இக்கோயில் பரிகாரத்தலமாகும். பெரிய பிரகாரத்தில் தென்மேற்கு மூலையில் ராகு பகவானுக்கு தனி சந்நிதி உள்ளது. இக்கோயிலின் தனித்துவமான அம்சம் என்னவென்றால் ராகு பகவான் மனித முகத்துடன் காணப்படுகிறார் மற்றும் தனது இரண்டு மனைவியர்களான நாகவல்லி மற்றும் நாகக்கன்னியுடன் இருக்கிறார். இங்கே ராகு சிவபெருமானை வழிபட்டு சாபத்தில் இருந்து விடுபட்டார். அதனால் இத்தல இறைவன் நாகநாதர் என்ற திருநாமத்தில் அழைக்கப்படுகிறார். இக்கோயிலின் மற்றொரு அம்சம் என்னவென்றால் பால் அபிஷேகத்தின் போது சிலையின் மீது பால் ஊற்றப்படும் போது அது நீல நிறமாக மாறும். இது தெளிவாக தெரியும். ஓம் நம சிவாய.